இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்.
இயேசுவே ஆண்டவரே, உமது உடன் இருப்பு அதிசயத்தின் உடனிருப்பு, உமது உடன் இருப்பு அமைதியின் உடனிருப்பு, உமது உடனிருப்பு சமாதானத்தின் உடனிருப்பு, உமது உடனிருப்பு மக்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்ற உடனிருப்பாக இருந்ததை திருவிவிலியத்திலே பார்க்கிறோம். நாள்தோறும் இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாகவும் உம்முடைய வார்த்தை வழியாகவும் நீர் எங்களோடு பேசுகிறீர். உம்மை நம்பி வந்த மக்களை விவிலியத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நீர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினாலே வாழ்ந்த பெண்மணி உமது ஆடையை தொட்டார், குணமடைந்தார். கண்கள் தெரியாத குருடர்கள் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்தியபோது அவர்கள் பார்வை பெற்றார்கள். பாவிகள் உம்மிடத்திலே வந்து மனம் மாற்றம் பெற்று நல்வாழ்க்கை அடைந்தார்கள். நாங்களும் உம்மிடம் வருகிறோம். எங்கள் உள்ளத்தில் இருக்கிற கவலைகள், உடலில் இருக்கிற நோய்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ எங்களுக்கு துணை புரியும். ஆண்டவரே, உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் உமது உடனிருப்பிற்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பேழையை வைத்திருந்த இஸ்ரவேல் மக்கள் இதோ போரில் தோற்கப்பட்டதை தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை உணர்ந்து வாழும் பொழுது, அவருக்கு ஏற்றவர்களாக இருக்கும்போது கடவுள் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரே, நற்செய்தி வாசகத்திலே நீர் ஒரு தொழுநோயாளியை குணப்படுத்துகின்றீர். இயேசுவே, நாங்களும் உம்மை நாடி குடும்பத்தோடும் தனிப்பட்ட விதத்திலும் வருகின்றோம். உம்மிடத்திலே நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். எங்கள் நம்பிக்கையை முன்னிட்டு எங்களுக்கு நலத்தையும் நாங்கள் விரும்புகிற தேவைகளையும் நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இறைவா, நாங்கள் உம்மிடத்திலே தஞ்சம் அடையும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவிக்க முடியும்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையெல்லாம் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.